ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி பணத்தை கையாள்வதில் கட்டாயம் கவனம் தேவை, இல்லையெனில் ஆபத்து தேடி வரும். பொதுவாகவே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிலும் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்பிக்கைக்குரியவர்கள் பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க தப்பு கிடையாது, அதுக்காக பணம் கையாளாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் ஒரு மடங்கு இரண்டு மடங்கு நீங்கள் அதை கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா உங்களுக்கு நல்லா நாலு வார்த்தை அனுகூலமாக உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு உங்களை புகழ்ந்து பேசிட்டாங்கன்றதுனால பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கிடைக்காது. அதனால் பணத்தை கொடுக்கறதும் சரி, ஒரு இடத்துல வாங்கணுன்னாலும் சரி, உங்களுடைய தேவை அறிஞ்சு தேவை புரிஞ்சு வாங்கி செலவழிங்க, தப்பு கிடையாது. ஏன்னா சுப காரியங்கள் இருக்கும், அல்லது புது முயற்சிகளை மேற்கொள்கிறது, படிப்பு சார்ந்த செலவுகள் இருக்கும், நல்ல விஷயத்துக்கே அதிகம் இங்கே செலவு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் செலவுகளை மறுக்க முடியாது. பட் கடன் வாங்குறது கூட மேஷ ராசி கவனமாக வாங்கணும். ஏன்னா நீங்கள் வாங்குகிற கடனை மறுபடியும் நீங்கள் தான் அடைக்கணுன்றதை நினைவில் கொள்ளுங்கள். ஏன்னா கடன் பொறுத்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கும் மேஷ ராசிக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு கடன் பட்டு நிற்கக்கூடிய அந்த அமைப்பு மேஷத்துக்கு கிடையாது. ஏன்னா ராஜா அப்படின்ற ஒரு தோரணை மேஷத்துக்கு இயல்பாகவே உண்டு. காலபுருஷ தத்துவப்படி ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு மேஷம். அப்போது அந்த ராஜா போயிட்டு எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கினா மறுபடியும் அவங்களுக்கு அடிப்பணிஞ்சு போக முடியாது இல்லைங்களா? அந்த கெப்பாசிட்டி, உங்களுடைய வேல்யூவை நீங்கள் எப்பவும் வந்து லோ ஆக்காதீங்க. வேல்யூவை எப்போவுமே ஐயாவே வச்சுட்டு இருக்கிறது நல்லது. உங்களுடைய மதிப்பை குறைய விடாதீங்க. கடன் வாங்கி தான் ஒரு விஷயத்தை செய்யணும், தவிர்க்க முடியாத சூழ்நிலை செய்யலாம், எல்லா சூழ்நிலையிலும் செய்வது மிக தவறு. அதே மாதிரி இந்த காலகட்டம் சேமிப்பது சிறப்பு. எப்படிங்க சேமிக்கிறதுனா, அது வந்து ஒரு சீட்டு பிடிக்கிறதோ இல்லை ஒரு கோல்டு ஏதேனும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் முடிஞ்சது ஒரு பொருளை அதை சேமிக்கக்கூடிய பொருளாக மாற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் என்ன தான் பணத்தை கையிலே வச்சுட்டு இருந்தாலுமே கூட ஒரு நெருக்கடியான சூழ்நிலை செலவில் இழுத்து போய் விடும். ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி தொழில் ரீதியாகவும் சரி லாப ரீதியாகவும் சரி வருமானமே வந்தாலும் ஏதேனும் ஒரு வகையில் செலவு, குடும்பத்துக்காக செலவு, இல்லை கடன் வாங்கினேன் கடன் கொடுத்தேன், ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு செலவு, எதிர்ப்பு பிரச்சனை, அதனால் செலவாயிடுச்சு, போட்டியினால் செலவாயிடுச்சு, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கும். அப்போ உங்கள் கையில் பணம் இருந்தாலே இங்கே செலவாகுன்னும் போது கையில் பணத்தை பார்த்து வச்சுக்கலாம். அதாவது தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுற ஒரு மனப்பக்குவம் உள்ளவர்களுக்கு இப்போ பிரச்சனை கிடையாது. வீண் ஆடம்பர செலவு, மற்றவங்களுக்கு மத்தியில் நான் செல்வாக்காக தெரியணும், மற்றவங்க மத்தியில் நான் ஒரு மதிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கடன் சுமைக்கு ஆளாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் பணத்தை பார்த்து கையாளணும். அதாவது இருக்கிறவர்களும் நல்லாயிருக்கும், செலவழிச்சிட்டு கடன் வாங்கினீங்கன்னா கடன்லேருந்து மீள கஷ்டப்படுவீங்க. அது இந்த மாதிரியான நேரம் அது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷ ராசி நிதானமாக இருங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு உதவிகளும் கிடைக்காதுங்க. நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஓடி ஓடி செஞ்சாலுமே கூட உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னா யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, நீங்கள் தான் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு வேலை இல்லாமல் நெருக்கடியாக இருக்கும்.
இல்லை சிலர் வந்து வேலைக்காக முயற்சித்துட்டு இருக்கலாம். கிடைக்கிற வேலை வந்து தன் படிப்புக்கு தகுந்ததாக இல்லை அப்படின்ற ஒரு மனக்கவலை இருக்கும். இல்லை பணிச்சுமை, வேலையில் ஒரு பிடிப்பே இருக்காது, எதுக்குடா இந்த வேலையை செய்கிறோம், நம்ம விருப்பப்பட்ட மாதிரி ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் ஓடிட்டுருக்கும். பட் தைரியமாக ஒரு முடிவெடுக்க முடியாது. பேச்சில் கவனம் தேவை. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க, பின்னாடி அள்ள முடியாது. அதனால் அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சில பலன்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து பணம் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க இன்றைக்கி தரேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு கொடுக்குறேன்னுவாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் கூட டிலே ஆகும். அந்த மாதிரி பணம் வர்றதும் கொஞ்சம் லேட்டாக இருக்கும். பட் செலவுகள் நீங்கள் பார்த்து பார்த்தே செஞ்சால் கூட பெருசாக கையில் பணம் நிற்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேமிப்புன்றது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. நேரத்துக்கு தூங்குறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு யோசிக்காதீங்க. எதையுமே அளவாக யோசிங்க, அர்த்தமாக செயல்படுங்க. எதை பற்றியும் சோர்ந்து நிற்காதுங்க. தைரியமாக சுறுசுறுப்பாக தன்னம்பிக்கையோடு ஓடிக்கிட்டே இருங்க. நிற்காமல் ஓடுறது நிச்சயம் கெடுதல் தராது. நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. தைரியமாக உங்கள் முயற்சிகளை எதிர்கொள்ளுங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். பணத்தை கையாள்வதில் மட்டும் மேஷம் கூடுதல் கவனம் கட்டாயமாக வேணும். இல்லைனா சில பிரச்சனைகள் இப்போ அது தெரியாது, வரும் காலத்தில் அது பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை ஒருத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறதோ அது இப்போ பிரச்சனையாக இருக்காது, நல்லாயிருக்கும். போக போக அது கிடைக்கல, அது வராது, அது கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது அது மிகப்பெரிய பிரச்சனை, கஷ்டம், உறவு அது பாதிக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.